ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நான் பேச போற தலைப்பு Small Cap முதலீட்டில் வெல்வது எப்படி? கேட்ச் தெம் யங் என்று சொல்வார்கள். நிறைய வளர்ச்சிக்கு வாய்ப்புள்ள ஒரு நிறுவனத்தை அது ஒரு சிறு நிறுவனமாக இருக்கும் போதே வாங்கிவிட்டால் அந்த நிறுவனம் வளர வளர அதன் மதிப்பு கூடிக்கொண்டே போகும். கூடிக்கொண்டே போகின்ற அந்த மதிப்பு நமக்கு சாதகமாக அமையும். இத்தகைய ஒரு வளர்ச்சி ஒருவருக்கு ஒரு பங்கின் முதலீட்டு மதிப்பில் இருபது மடங்கிலிருந்து நூறு மடங்கு வரைக்கும் கூட கொடுத்ததாக வரலாறு இருக்கு. அதை விட அதிகமாகவும் கொடுத்திருக்கு. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு இன்ஸ்டிடியூஷன் கிட்ட இருந்து நான் ஒரு பங்கை வாங்கினேன். அன்னைக்கு அந்த நிறுவனத்தினுடைய மதிப்பு வெறும் இருபத்தி மூணு கோடி ரூபாய். இருபத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பு தான் அந்த நிறுவனத்துக்கு அந்த காலகட்டத்தில் இருந்தது. அங்கிருந்து மடமடன்னு வளர்ந்து ஏழு எட்டாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் அந்த நிறுவனம் இந்த பத்தொன்பது ஆண்டுல அடைந்திருக்கிறது. இது தமிழகத்தில் உள்ள ஒரு நிறுவனம், உங்கள் வாழ்க்கையை தினமும் தொட்டு கொண்டிருக்கின்ற ஒரு உற்பத்தி நிறுவனம், உற்பத்தி சார்ந்த ஒரு நிறுவனம். ஒவ்வொரு வீட்லையும் அரிசியை சமைக்கிறதுக்கு உபயோகப்படுத்துகிற அடிப்படை பொருளான ப்ரெஷர் குக்கரை உற்பத்தி செய்கிற ஒரு நிறுவனம். இது ஒரு உதாரணம் தான். இதே போல செராமிக்ஸ்ல நிறைய கம்பெனிஸ் நூறுலேருந்து நூற்றம்பது கோடியிலேருந்து இன்னைக்கு மூவாயிரம் நாலாயிரம் கோடி வரைக்கும் கடந்த பத்து ஆண்டுகள்லேயே மதிப்பு வளர்ச்சி கண்டிருக்கிறது. ஸோ இந்த ஸ்மால் கம்பெனிஸை வாங்குறதுல நிச்சயமாக பெரிய ஆதாயங்கள் உண்டு என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் அந்த ஸ்மால் கம்பெனியை எப்படி வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய ஆர்ட். அதுக்கான ஒரு நுணுக்கமான ஒரு முதலீட்டு பார்வை அவசியம். அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் வேணும், அப்சர்வேஷன் வேணும். அந்த பிஸ்னஸ் பத்தி ஒரு எதிர்பார்ப்பு, வருங்காலம் எப்படி வருங்கிறதையும் நம்மளால வகுத்து கொள்றதுக்கு ஒரு திறமை வேண்டும். இது எல்லோருக்குமே வருமானா முயற்சி பண்ணா நிச்சயமா வரும், அதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. இந்த மாதிரியான ரிட்டர்ன்ஸை இந்த நிறுவனங்கள் கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு எல்லோருமே அந்த மாதிரி நம்ம ஒரு கம்பெனியை கண்டுபிடிக்க முடியாதா, நம்ம ஒரு போர்ட்ஃபோலியோல ஒரு நாலஞ்சு கம்பெனியை ஸ்மால் கேப்பா வாங்கி வச்சுட்டா நமக்கு மார்க்கெட்ல கிடைக்கிறத விட அதிக ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஏன் sir mid cap fund small cap fund தான் இருக்கே, மியூச்சுவல் ஃபண்ட்லயே அங்கேயே போய் முதலீடு பண்ணலாமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதை ஏன் மக்கள் விரும்புறதில்லை?
இதற்கு காரணம், இந்த மாதிரி பங்குகளை இந்த மாதிரி ஃபண்ட்ஸ் வாங்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா கடந்த ஓரிரு ஆண்டுகள்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸை வந்து மறுபடியும் ஒரு கேட்டகரைசேஷன் எக்ஸசைஸ் பண்ணி இந்த நிறுவனங்களை தான் வாங்க முடியும் அப்படின்னு ஒரு வரைமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ மிட் கேப் ஃபண்ட்னா இருநூத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து ஐநூறு மார்க்கெட் கேபிடலைசேஷன் ரேங்கிங்ல உள்ள நிறுவனம் தான் வாங்க முடியும். ஸ்மால் கேப்னா ஐநூறுக்கு அப்புறம் எதை வேணா வாங்கலாம். அடுத்தது, எளிதில் யார் வேணுமாலும் வாங்குறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்கு பங்குகள். ஏன்னா ஒரு ஆன்லைன் புரோக்கரேஜ் அக்கௌண்ட்டை நீங்க வீட்டில் இருந்தபடியே ஓப்பன் பண்ணிடுறீங்க. அதுக்கடுத்து ஆன்லைன் போய் நிறைய கம்பெனிஸை பத்தி படிக்கிறீங்க. ஸ்கிரீனர் மாதிரி நிறைய ஃபில்டர்ஸ் இருக்கு. அப்புறம் வாட்ஸ்அப் குரூப்ஸ் எக்கச்சக்கமாகி போச்சு. அது மட்டும் இல்லை, நிறைய நியூஸ் லெட்டர்ஸ் வருது. அப்புறம் ஸ்மால் கேஸ் மாதிரி ஒரு போர்ட்ஃபோலியோவே நிறைய பேர் கொடுக்குறாங்க. இது எல்லாமே பலருக்கு நாமும் இந்த சப்போர்ட் சிஸ்டம் வச்சுக்கிட்டு நேரடியாக முதலீடு செய்யலாம், ஏன் மியூச்சுவல் ஃபண்ட் போகணும் அப்படின்ற ஒரு பார்வையை உருவாக்கி இருக்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. பட் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் இந்த micro cap small cap investing பண்ண ஒரு அனுபவத்திலிருந்து எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், இந்த முதலீடுகள் அவ்வளவு எளிதல்ல ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இது அங்க இங்க கேட்டு பண்ற விஷயமே இல்லை. அப்படி பண்ணும்போது நிறைய தவறுகள் வரும். அந்த தவறுகள் நடக்கும்போது நமக்கு அதுக்கான காஸ்ட் ரொம்ப அதிகம். ஸ்மால் கம்பெனிஸ்ல ஷேர் வாங்குறதுலயும் இன்னொரு பெரிய சிக்கல் இருக்கு. என்னன்னா இம்பாக்ட் காஸ்ட்னு ஒன்று சொல்லுவோம். அதை வாங்குறதுக்கே இப்போ நீங்க ஒரு பத்தாயிரம் ஷேர் வாங்கணும்னா தினம் அதுல வர்த்தகம் அதிகமாக இருக்காது. நீங்க அதிக விலை கொடுத்து கொடுத்து வாங்கிட்டே போவீங்க. நீங்க பத்தாயிரம் ஷேர் வாங்கி முடிக்கிறதுக்குள்ள அது விலை ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் ஓடி போயிடும், மேல போயிடும். ஸோ அது இம்பாக்ட் காஸ்ட்னு சொல்லுவோம், இதுதான். அதே போல விற்க போகும்போது விலை கீழே போயிடும், ஏன்னா அதிக வணிகம் இல்லாதனால. இதனால நிறைய பேரால இந்த நிறுவனங்களை எளிதில் மேனிப்புலேட்டும் பண்ண முடியுதுங்கிறது தான் யதார்த்தம். ஏன்னா நிறைய பங்குகள் இல்லாத ஒரு ஸ்டாக்ல வந்து கொஞ்சம் வாங்கினாலே விலை ஏறிடுதுன்னா இன்னும் கொஞ்சம் வாங்கினா இன்னும் கொஞ்சம் விலை ஏறிடும். ஸோ இந்த விலையை மாற்றி அமைப்பது ரொம்ப எளிது. ஸோ அதற்கான ஒரு களமாகவும் அது அமைகிறது. அதனால அதுல வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகம், ரிஸ்க்கும் அதிகம். ஸோ சரியான பங்கு வாங்கினா ரிவார்டு அதிகம், தவறான பங்கு வாங்கினா பனிஷ்மெண்ட் அதிகம். இதுதான் Small cap investing. So இந்த ஸ்மால் கேப் என்ற ஒரு கான்செப்டே குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து அஞ்சு வருஷம் ஹோல்டிங் பீரியடுக்காக வாங்கப்பட வேண்டிய ஒரு Investment. அப்போதான் நம்மளால அதுல ஜெயிக்க முடியும். வாங்கிட்டு அடுத்த குவார்டர் ரிசல்ட்டுக்கு விற்கிறது உடனே ஏறி போயிடும். அந்த மாதிரியான ஒரு வணிக போக்கு உள்ள முதலீடுகள் இதுல ரிஸ்க் அதிகமாக எதிர்கொள்ள வேண்டி வரும். ஒரு நிறுவனத்தை அது ரொம்ப யங்கா இருக்கும்போது வாங்குறதும் அது ஒரு மெச்சூர் ஸ்டேஜ் வர வரைக்கும் வைத்துக் கொள்வதும் தான் இந்த ஒரு முதலீட்டு அணுகுமுறையுடைய சீக்ரெட் ஆஃப் the சக்சஸ்ன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் அதில் சக்சீட் பண்ணணும்னா நீங்கள் வாங்கி நிறைய நாள் ஹோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் விற்கணும். ஸோ இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்கள் வந்து இந்த இதில் ஜெயிக்க முடியும். ரெண்டாவது, இதை தெரிஞ்சுக்கிறது மாத்திரம் முக்கியம் இல்லை, நீங்கள் உங்களுடைய முதலீட்டு அணுகுமுறையை ப்ராக்டிஸ் பண்ணுறதுலையும் இதையெல்லாம் உள்ளே கொண்டு வரணும். ஸோ யார்கிட்டயோ கேள்விப்படுற ஒரு விஷயத்த உடனே வாங்கக்கூடாது. நீங்கள் நிறைய அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நிறைய புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட வர தரவுகள்லாம் கரெக்டானு பார்த்து வாட்ஸ்அப் ஃபார்வர்டெல்லாம் நேரடியாக நம்பாமல் ஆன்லைன் டிப்ஸ் படி மட்டும் போகாமல் வெறும் இந்த ரெடிமேட் போர்ட்ஃபோலியோஸ் வருது இல்லையா இன்னைக்கு, அதை மட்டும் பிளைண்டாக வாங்காமல் அந்த கம்பெனிஸ் எல்லாம் ஸ்டடி பண்ணி அதுக்கப்புறம் அது உங்களுக்கு சூட் ஆகுதா இல்லை உங்களுக்கு உங்களுக்கும் அதில் நம்பிக்கை வருதாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதை வாங்கணும். Small Cap இன்வெஸ்டிங் என்னை எப்படி ஹெல்ப் பண்ணிச்சுனாக்கா, முதல்ல ஸ்லோவர் பேஸ் ஆஃப் Investment, ரெண்டாவது லாங்கர் Investment ஹொரைசன், ரொம்ப நாளைக்கு வச்சுக்கிறதுக்கு பழக்கப்படுத்திது, மூணாவது நிறைய பேர்கிட்ட அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற ஒரு ஓப்பன்னஸை கொண்டு வந்தது, ஐந்தாவது எந்த விதமான அவசரம் இல்லாம நிதானமா யோசிச்சு இந்த அப்ரோச்சை இதை அணுகிறதுங்கிற ஒரு மைண்ட் செட்டை ஏற்படுத்தியது. ஸ்மால் கேப்ல நம்ம நிறைய கத்துக்கலாம், ஆனால் நம்மளுடைய பாடங்கள் நஷ்டத்தின் மூலம் வரக்கூடாது. கத்துக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணமே ஒழிய இன்வெஸ்ட் பண்ணி தோத்து போய் கத்துக்க கூடாது. அதுதான் இன்னைக்கு Small Cap இன்வெஸ்டிங்ல நீங்க எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ரொம்ப வேகமா ப்ரைசஸ் ஏறுற மாதிரி தெரியும், ஆனா அது இறங்குறதும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ எந்த நிறுவனத்தை வாங்குறோம், எப்படி வாங்குறோம், எப்போ வாங்குறோம், எவ்வளோ நாளைக்கு வச்சுக்க போறோம்ன்ற ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொண்டு உங்களுடைய சொந்த கன்விக்ஷன்ல Small Cap இன்வெஸ்டிங் பண்ணுங்க. நிச்சயமாக வெற்றி உங்களை வந்து சேரும். தொடர்ந்து முதலீட்டுகளம் பாருங்கள். இது போன்ற டாபிக்ஸை பத்தி நம்ம தொடர்ந்து உரையாடுவோம். முதலீட்டுக்கு தேவையான பல சிந்தனைகளை உங்களோடு இந்த களத்தில் நான் பகிர்ந்து கொள்வேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்க. நன்றி.